தேச துரோக வழக்கில் வைகோ திடீர் கைது, 15 நாள் சிறையில் அடைக்க உத்தரவு செய்யப்பட்டுள்ளது. தேச துரோக வழக்கில் மதிமுக பொதுச்செயலர் வைகோ இன்று திடீரென கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க சென்னை எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்புகளுக்கு ஆதரவாக வைகோ பேசக்கூடாது என்றும், வைகோவிற்கு தடையிலிருந்து கடந்த 2009ஆம் ஆண்டு சென்னை 1000 விளக்கு பகுதியில் நடைபெற்ற கருத்தரங்கில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக வைகோ பேசினார். இதனையடுத்து அப்போதைய திமுக ஆட்சி காலத்தில் வைகோ மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு கடந்த 8 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கை விரைந்து முடிக்க கோரி வைகோ கேட்டுக்கொண்டிருக்கிறார். தேச துரோக வழக்கு விரைந்து முடிக்க கோரிக்கை வைத்த வைகோ வழக்கை விரைவாக நடத்தவில்லை எனில் கைது செய்யவும் கோரி இன்று மனு ஒன்றை எழும்பூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இம்மனுவை விசாரித்தவர்கள் நீதிமன்ற விசாரணை நடத்தி வைகோவை சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டார்கள். ஜாமீனில் செல்ல விரும்பவில்லை என கூறியதால் வைகோ கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனையடுத்து வைகோவின் பாஸ்போர்ட் மற்றும் ஆவணங்கள் முடக்கப்பட்டுள்ளது. கடந்த 8 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் இன்று தாமதமாக முன் வந்து மனு தாக்கல் செய்து கைதாகி புழல் சிறைக்கு சென்றிருக்கிறார் வைகோ.